சர்வசாரா உபனிஷத். பகவான் osho சர்வசாரா உபனிஷத்தை பத்தி கொடுத்த சொற்பொழிவோட தொகுப்பு. சென்ற பதிவுகள்ல இதுவரைக்கும் என்ன பார்த்தோன்னா, ஒரு குருவும் சிஷ்யனும் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி பிரார்த்தனை செய்யற மாதிரி தான் இந்த உபனிஷத்தோட செய்யுளானது ஆரம்பிக்குது. ஒரு குருவானவர் தன்னுடைய உயர்நிலைய சீடனுக்கு சமமா இறங்கி வந்து அவன் கூட உட்கார்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செய்யறாரு. அந்த பிரார்த்தனைக்கான மதிப்பு என்ன, அவசியம் என்னங்கிறதையும் பார்த்தோம். ஆத்ம பாதையில பயணிக்கிற யோகிக்கு மனசு எவ்வளவு சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். குரு கிட்ட எவ்வளவு பணிவோட இருக்கணுங்கிறதையும் பார்த்தோம். அந்த முதல் செய்யுளோட முடிவை பார்ப்போம். இப்போ உங்களுக்கும் ஆத்ம ஞானம் அடையணும் அப்படின்னா என்னன்னாவது தெரிஞ்சுக்கணும், நமக்கும் அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுமா, அது எப்படி இருக்கும், இதை தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு அளவிட முடியாத ஆர்வம் இருந்ததுன்னா osho அதுக்கு எளிமையா ஒரு வழி சொல்றாரு. நம்முடைய சக்தியை நாமளே உணர்றதுக்கு osho ஒரு வழிமுறைய சொல்றாரு. அது என்னன்னா, முதல்ல ஒரு 7 நாள் நாம நம்முடைய ஆத்ம லாபத்திற்காக ஒதுக்கணும்னு சொல்றாரு. அதிகமான வேலைகளை குறைச்சிக்க சொல்றாரு. மனிதர்களோட பேசுறதையும் குறைச்சிக்க சொல்றாரு. கொஞ்சம் அமைதியா இந்த 7 நாள் தனிமையில இருக்கிற மாதிரி நம்மள நாமளே தயார்படுத்திக்கணும்னு சொல்றாரு. இது முதல் விஷயம். இரண்டாவது, நம்முடைய எனர்ஜி, அதாவது நம்ம ஃபோக்கஸும் அட்டென்ஷனும், நம்ம எந்த இடத்துல கவனம் கொடுக்கறோமோ அந்த இடத்துல தான் நம்முடைய வாழ்க்கையானது பெருசாகிட்டே வருது. நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு கிடைக்கிற நல்லதோ கெட்டதோ நாம எதுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறோமோ, கவனத்தை கொடுக்கறோமோ, எதை அதிகமா நினைக்கிறோமோ அதுவே தான் நம்ம வாழ்க்கையில அதிகமா பிரதிபலிக்குது இல்லையா? அதற்கு பகவான் osho என்ன சொல்றாருன்னா, இந்த 7 நாளும் உங்களுடைய சிந்தனைகள்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. வேற எந்த வெளி விஷயத்திலையும் வெளி நாட்டத்திலையும் சிந்தனையை விடாம நம்முடைய ஆத்ம லாபத்திற்கும் தியானத்திலையுமே நம்முடைய கவனம் முடிஞ்ச வரைக்கும் போகிற மாதிரி பாத்துக்கங்க. ஆத்ம ஞானம், அதாவது ஹிருதயத்துல தியானம் செய்யறது, இதுலலாம் ஆழமான அறிவு நமக்கு இல்லைனாலும் வேற எந்த முயற்சியையும் செய்யாம அதையெல்லாம் தவிர்த்துட்டு இதுல மட்டும் கவனம் செலுத்தும் போது இதுல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றாரு. மூணாவதா என்ன சொல்றாருன்னா, நம்ம புலன்களையும் அடக்க சொல்றாரு. அதாவது இந்த விஷயத்த சாப்பிடணுங்கிற ஆசை, இந்த மாதிரி விஷயங்களையோ மனிதர்களையோ பார்க்கணுங்கிற ஆசை, அதாவது நம்முடைய ஐம்புலன்கள்னால நமக்கு ஏற்படக்கூடிய ஆசைகள், இதை பார்க்கணும், இதை அனுபவிக்கணும், இதை பத்தி பேசணும், இவர்களை கிட்ட பேசணும், இந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் ஒதுக்கிட்டு இந்த 7 நாள் அதுக்கு உண்டான எனர்ஜி எல்லாம் இப்படி பழக்க தோஷத்துல தினந்தோறும் நாம செலவிடுற இந்த புலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த 7 நாளைக்கு ஒதுக்கிட்டு அந்த ஆசைகள் எல்லாத்தையும் சிந்தனைகள் எல்லாத்தையும் நம்ம உடம்பினாலையும் மனசுனாலையும் நம்ம ஆத்மா கிட்டேயே, அதாவது ஹிருதயத்துக்கிட்டேயே ஏதாவது ஒரு சக்ரா பாயிண்ட்னு சொல்றாங்க இல்லையா, 7 சக்கரங்கள்ல விசுத்தி சக்கரம், ஆக்ஞா சக்கரம், இப்படி ஹிருதய சக்கரம், எதுல நமக்கு dhyanam நமக்கு சுலபமா இருக்கோ அந்த சக்கரத்திலேயே நம்ம எனர்ஜி எல்லாம், அட்டென்ஷன் எல்லாம், கவனம் எல்லாம் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரியும் ஒன்றுபடுற மாதிரியும் நம்ம இந்த 7 நாள் நம்மள நாமளே முறைப்படுத்திக்கணும்னு சொல்றாரு. இது மூணாவது விஷயம். நாலாவது என்ன சொல்றாருன்னா, நம்ம பார்க்கிற விஷயம், அதாவது ஐம்புலன்களை பத்தி சொல்லிட்டாலும் நாலாவதா திரும்பவும் கண்களால பார்க்கிற விஷயத்துல கட்டுப்பாடு வேணும்னு சொல்றாரு. ஏன்னா எப்படியும் நமக்கு உள்ள உணர்வுங்கிறது ஒரு தரிசனமாகத்தான் வரப்போகுது. அப்போ அந்த தரிசனமானது உள்ள தெளிவுபடணும்னா வெளியில இருக்கிற பார்வைகளும் காட்சிகளும் குறையணும், களங்கம் இல்லாம இருக்கணும், அதுவும் தெளிவா இருக்கணும். அப்பொழுதுதான் உள்ளுக்குள்ள தரிசனம் சுலபமா கிடைக்கும்னு சொல்றாரு. அதனால இந்த 7 நாளும் dhyanam செய்யும் பொழுதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு dhyanam செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி கண்களை மூடி dhyanam செய்யும் போது நம்ம ஹிருதய சக்கரத்திலேயோ ஆக்ஞா சக்கரத்திலேயோ, அதாவது நம்மளுடைய தேர்ட் ஐ, மூன்றாவது கண், நெற்றி கண்ணு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி dhyanam பண்ண சொல்றாரு. நம்முடைய 2 கண்களும் மூடிய நிலையில நம் கண்களோட கவனம் முழுசா மூன்றாவது கண்ணுல பதிய வச்சு dhyanam செய்யணும்னு சொல்றாரு. இது நாலாவது விஷயம். இதுக்கு நடுவுல எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும், எவ்வளவு மனச்சிதறல்களும் சஞ்சலங்களும் வந்தாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப உங்களுடைய கவனத்தை இந்த மாதிரியான தியான முறையிலேயே திருப்பி திருப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி dhyanam செய்யும் பொழுது காதுகள்னாலேயோ மூக்குனாலேயோ எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் சஞ்சலங்களும் சலனங்களும் ஏற்படாத மாதிரி அமைதியான இடத்துல, தனிமையான இடத்துல இருக்க சொல்றாரு. அதுவும் இல்லாம உள்ளுக்குள்ள என்ன சத்தம் கேக்குது, உள்ளுக்குள்ள நமக்கு என்ன மூமெண்ட் இருக்கு, உள்ளுக்குள்ள என்ன மாற்றம் இருக்கு, நிகழுதா அப்படின்னு கவனமா பார்த்துக்கிட்டே உள்ளுக்குள்ள கண்களை மூடிக்கொண்டு நம்மள கவனமா பார்க்க சொல்றாரு. இந்த 7 நாட்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதமாகவோ அல்லது முடிஞ்ச வரைக்கும் குறைச்சலா பேசிக்கிட்டோ நம்ம தனிமையில இருக்கும்படி பாத்துக்கிற மாதிரி சொல்றாரு. உங்களால கட்டுப்படுத்த முடியாதபடி ஆசைகளோ சலனங்களோ சஞ்சலங்களோ ஏற்பட்டதுன்னா பரவாயில்ல, அது மனித இயல்பு தான். ஆனா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கங்க, இந்த 7 நாள் தானே நான் இந்த தனிமையில இருக்க போறேன், இந்த 7 நாள் தானே இந்த கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் நான் பழைய வாழ்க்கைக்கு போயிடுறேன், பழைய வாழ்க்கைக்கு போய் நான் பிடிச்சதை சாப்பிட்றேன், பிடிச்ச விஷயங்களை பேசுறேன், பிடிச்ச விஷயங்களை பார்க்கறேன், அதனால இந்த 7 நாள் மட்டும்தான் எனக்கு இந்த கட்டுப்பாடு இப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கிட்டு திரும்பவும் அந்த தியான நிலைக்கு உங்களுடைய கண்களையும் மனதையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
இந்த 7 நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸோ உடற்பயிற்சியோ யோகாசனமோ ரொம்ப நமக்கு உடற் சோர்வை கொடுக்கற மாதிரி எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய சக்தி எல்லாமே தியானத்திற்கு மட்டுமே இந்த 7 நாள் பயன்படணும். அது உடற்சக்தியோ மனசக்தியோ, அந்த கவனமும் எனர்ஜியும் சக்தியும் நேரமும் இந்த தியானத்திற்கே நீங்க இந்த 7 நாளும் செலவிடணும் அப்படின்னு சொல்றாரு. தியானத்துல மனம் அமைதிப்படுறதுக்கு சங்கடமா இருந்தது, மனம் சஞ்சலமாவே இருக்கு, ஏதோ சிந்தனைகள் வந்துட்டே இருக்கு, 1 மணி நேரம் 2 மணி நேரம் தியானத்துல அமர்ந்தும் எனக்கு ஒரு விதமான அமைதியும் ஏற்படல, ஒரு விதமான பிராணாயாமத்துல ஒரு கவனமும் ஏற்படல அப்படின்னு இருந்ததுன்னா மனசை அமைதிப்படுத்துறதுக்கு முதல் 1-2 நாட்களுக்கு ஏதாவது இசையோ கீர்த்தனையோ கேட்க சொல்றாரு. எந்த விதமான சங்கீதமோ மியூசிக்கோ இல்லை மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டோ அதனுடைய ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்ததுன்னா மனசு அமைதிப்படுதுன்னு தோணிச்சுன்னா அதை கேட்க சொல்றாரு. இது வரைக்கும் இந்த 7 நாளும் நாம் எப்படி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னு சொன்னார் இல்லையா? இப்போ அதிகமான எனர்ஜி இந்த தியானத்துக்கு உபயோகப்படக்கூடிய எனர்ஜியை எப்படி கிரியேட் பண்ணணும்னு சொல்றாரு. அதாவது இந்த 7 நாட்களுக்கும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பெட்டில் நம்ம படுத்துக்கக்கூடிய கட்டில்லையோ படுக்கையிலையோ உட்கார்ந்து கொண்டோ படுத்துக்கொண்டோ ஒரு விதமான தியான முறையை பழக சொல்றாரு. அதாவது என்னன்னா நம்முடைய உடம்ப ஒரு டோட்டல் ரிலாக்ஸேஷன் ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போக சொல்றாரு. அதாவது நம்முடைய கைகள் கால்கள் இந்த மாதிரி பகுதி பகுதியா நம்முடைய முழு சரீரத்தையும் ஒரு டோட்டல் ரிலாக்ஸேஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு வர சொல்றாரு. அப்புறம் நம்முடைய கவனம் எல்லாமே நம்முடைய மூலாதார சக்கரத்துக்கு கொண்டு வர சொல்றாரு. இந்த மூலாதார சக்கரத்திலேயே நம்ம முழு கவனமும் இருக்க இருக்க, அதை நோக்கியே நம்முடைய பிராணாயாமமும் இருக்க இருக்க, இதே நேரத்துல நம்முடைய சரீரமும் டோட்டல் ரிலாக்ஸேஷன் ஸ்டேஜ்ல இருக்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான குண்டலினி சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும்னு சொல்றாரு. முதல்ல அந்த சக்தியை நம்ம சிறிதளவு தான் உணர முடியும். இதை தொடர்ந்து பண்ண பண்ண தினமும் ராத்திரி இதே முறையில நாம dhyanam செய்து வர வர நமக்கு ஒரு குண்டலினி சக்தி நம்மையும் அறியாம நம்முடைய சரீரத்துக்குள்ள சேர்ந்துகிட்டே வரும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி மூலாதார சக்கரத்திலேருந்து ஒரு சக்தி வருது, ஏற்படுது, உண்டாகுது, ஏதோ ஒரு வைப்ரேஷனோ ஒரு விதமான சென்சேஷனோ நம்மளால உணர முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா அந்த சக்திய ஒரு விதமான ஃபோக்கஸ், அதாவது ஒரு கவனமான ஃபோக்கஸ்னால அந்த சக்தியை நம்முடைய மூன்றாவது கண்ணுக்கு கொண்டு வர சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த சக்தி தானாவே அந்த மூன்றாவது கண்ணை வந்து அடையிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மூன்றாவது கண்ணுலேயே நம்ம கவனம் இருக்கிற மாதிரி dhyanam பண்ண சொல்றாரு.
அதாவது உட்கார்ந்த நிலையிலோ படுத்துக்கொண்ட நிலையிலோ இந்த தியானத்தை நாம் ஆரம்பிக்கணும். நம்முடைய சரீரம் ஃபுல் டோட்டல் ரிலாக்ஸேஷன்ல இருக்கிற மாதிரி நம்ம டைம் எடுத்து அதை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் பார்ட் பை பார்ட்டு. அதுக்கப்புறம் பிராணாயாமம் வழியாகவோ இல்லை ஏதாவது மந்திரத்தை உச்சரித்து அந்த கவனத்தினாலேயோ மூலாதார சக்கரத்துல நம்முடைய கவனம் முழுசும் போகிற மாதிரி தியானம் பண்ண சொல்றாரு. அப்புறம் அந்த மூலாதார சக்கரத்துல நமக்கு ஒரு சென்சேஷனோ வைப்ரேஷனோ ஏதோ ஒரு சேஞ்ச் தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அதை முழுசா உணரணும். அப்படி உணர்ந்த அந்த சக்தியை நாம கொஞ்சம் கொஞ்சமா கவனமா மனம் சிதற விடாம நம்முடைய மூன்றாவது கண்ணுக்கு கொண்டு வரணும். அப்புறம் அந்த மூலாதார சக்கரத்திலேருந்து தானாகவே அந்த சக்தி நம்ம மூன்றாவது கண்ணுக்கு வர மாதிரி கற்பனை பண்ணி அதுலேயே கவனம் செலுத்தி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால இதை நம்ம திரும்ப திரும்ப பயிற்சி பண்றதுனால நம்முடைய சரீரத்துல இருக்கிற நமக்கு உண்டான ஒரு பிடிமானம் விலகி விலகி அந்த மூலாதாரத்திலேருந்து வரக்கூடிய சக்தியை மட்டும் நாம உணர ஆரம்பிப்போம்னு சொல்றாரு. இந்த 7 நாட்களுக்கும் ஒவ்வொரு ராத்திரியும் தூங்கறதுக்கு முன்னாடி இது அவசியம் இந்த ஒரு விதமான தியான பயிற்சியை செஞ்சுட்டு வரணும்னு சொல்றாரு. சரி, இப்படி ராத்திரியில இந்த பயிற்சியை செய்து மூன்றாவது கண்ணுல கவனம் செலுத்தி நாம சேர்த்து வைத்த அந்த எனர்ஜிய, அந்த சக்திய பகல்ல எப்படி தியானம் செய்து மேலும் முன்னேற்றி நம்முடைய ஆத்ம லாபத்திற்கு பயன்படுத்திக்கிறது, இதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம்.